விக்கெட் கீப்பிங்னு சொன்னாவே போதும், தோனி அடிச்சிக்க ஆளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த உலகத்தில் விக்கெட் கீப்பர்னா அது தோனி மட்டும்தான் சிறந்த விக்கெட் கீப்பர். அவர் ஒருத்தர் தான் அப்படின்றத ஒவ்வொரு டைமும் நிரூபிச்சுட்டே இருக்காரு. அது ஒவ்வொரு வயசுலையுமே அவர் வந்து நிரூபிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. அந்த வயசுலையுமே அந்த இளமையும் அந்த ஸ்டைலும் அந்த கேமும் இன்னைக்கு வரைக்குமே மாறாமல் அப்படியே இருக்காரு, அப்படியே ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. என்ன வேக ஸ்டம்பிங்கு, என்ன வேக ஸ்டம்பிங்கு, சும்மா ஆடி போயிட்டாருங்க மும்பை இந்தியன்ஸ் வீரர் சூரியகுமார் யாதவ் அவர்கள். காலை தூக்குறதுக்குள்ள ஸ்டெம்பு பறந்துடுச்சு. என்ன நடந்துச்சுங்க, என்ன நடக்குதுங்க, எப்படி அவுட் ஆனா எப்படி அடிச்சாரு அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாரு நம்ம தலதோனி அவர்கள். இது வரைக்குமே பல ஸ்டெம்பிங்கள் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதுல வந்து யாருமே எதிர்பார்க்காத ஸ்டெம்புங்கெல்லாம் வந்து இன்னைக்கு உலக சாதனை அமைஞ்சிருக்கு. அப்படிதான் இன்னைக்கு அவர் பண்ண முக்கியமான நான்கு ஸ்டெம்பிங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடியே பல சாதனைகளை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அப்படி என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். இதே மாதிரி தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கீமோ போல்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயருடைய ஸ்டம்பிங் பண்ணியிருக்காரு. ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு செகண்ட்ல வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு ரியாக்ஷன் டைம்ல வந்து அவர் அவ்வளோ குயிக்காக இருந்திருப்பாரு. இதை விட ஸ்பீடா வந்து அவர் பண்ணியிருக்காரு அப்படின் போது பாலை பிடிச்சாரா இல்லையோ ஸ்டெம்பு பறந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வேகத்துல வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அது குறைந்த வேகத்தில், அதாவது zero zero point zero eight reaction டைம்ல வந்து பண்ணியிருக்காரு அப்படின் போது ஸோ எந்த அளவுக்கு வந்து தோனி அவர்கள் சிறந்த விக்கெட் கீப்பராக இருந்திருப்பார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷுடைய விக்கெட்டை வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது செகண்ட்ஸ்ல வந்து பண்ணியிருக்காருங்க ஸ்டெம்பிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் அப்போவே அந்த அளவுக்கு வேகத்தில் பண்ணியிருக்காரு அப்படின் போது ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் வந்து அவருக்கு ரொம்பவே குறைஞ்ச ஏஜில் இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு நாற்பத்தி மூணு. அப்பைக்கும் இப்பைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்றதெல்லாம் வயசுல மட்டும் தான் இருக்க தவிர அவருடைய பர்ஃபார்மன்ஸில் குறைவே இல்லை கொஞ்சம் கூட. அதே ஸ்பீடு அதே ஸ்டைல் இப்போ வரைக்குமே இருக்கு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்ல வந்து எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜீரோ புள்ளி ஒன் செகண்ட்ல வந்து தட்டி தூக்கியிருக்காருங்க. ஸோ அந்த அளவுக்கு வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து தோனி அவர்கள் அந்த சீசன்ல கொடுத்தாரு. செம்ம ஸ்டம்பீட்டுங்க. அவரை வந்து அசைக்க ஆளே கிடையாது. ஸ்டம்பீட்னா வந்தாவே போதும், அது நம்ம தலை தோனி அவர்கள் தாங்க. பின்னாடி யார் நிற்கிறாங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பின்னாடி நிற்கணும். வெளியே போகணுமா இல்லையா, இறங்கி ஸ்டெப் டவுன் பண்ணி அடிக்கணுமா இல்லையான்னு ஒரு பேட்ஸ்மேன்களை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பர்னா அது தலை தோனி அவர்கள் தான். மிஸ் பண்ணா போதும் ஸ்டெம்ப் பறந்துடும் அப்படின்ற ஒரு பயம் எல்லா பிளேயருக்குமே இருக்கும். அன்னைக்கு சூரியகுமார் யாதவ் அவர்களுக்கும் அந்த ஒரு நிலைமையை தான் தோனி அவர்கள் உருவாக்கி இருக்காரு. இனிமே தோனி பின்னாடி இருந்தாருன்னா கண்டிப்பா அடிக்கிறதுக்கு அவரு யோசிப்பாரு. ஸோ இவருக்கு அடுத்தபடியான்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசன்ல முதல் போட்டியில சூரியகுமார் யாதவ் அவர்களை பண்ண அந்த ஸ்டெம்பீடு தான் அடுத்த இடத்துல இருக்குது. ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு செகண்டில் வந்து அடித்து நவுத்திருக்காரு நம்ம தலை தோனி அவர்கள். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தோனி அவர்களுக்கு வேற மாதிரியான ஒரு முகம் இருக்குது அப்படின்றத அவர் காட்டிகிட்டே இருக்காருங்க. ஸோ இந்த ஸ்டெம்பிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே ஒரு ரெக்கார்டாக தான் இருக்குது. ஸோ யாருமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை தோனி அவர்கள் வச்சிருக்காரு. இவ்வளோ ஒரு குயிக்கான ஸ்டெம்பிங்கை யாராலையுமே பண்ண முடியாதுங்க. அது தோனி கிட்ட மட்டும்தான் இருக்குது. தோனி கிட்ட மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றத அவர் ஒவ்வொரு டைமும் நிரூபிச்சுட்டே இருக்காரு. ஸோ இந்த நாலு ஸ்டெம்பிங்கில் உங்களுக்கு எந்த ஸ்டெம்பிங் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.